Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்திலிருந்து அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யார் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற முழு தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஆனால் இது போல் வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்களும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதை இல்லாமல் புதிய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடித்திருந்தாலும் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. அந்த சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்திலிருந்து அலுவலக உதவியாளர் வேலை பறிப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். ஸோ பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல். ஸோ ஓகேங்களா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் இருக்கக்கூடிய பணிபுரியும் அலுவலர்களுக்கு உதவியாளர் வேலைவாய்ப்பு தான். ஓகேங்களா. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் பெர் மந்த் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. வயது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி பதினெட்டு வயது ஆயிருக்கணும். பதினெட்டு வயது கம்ப்ளீட் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதிகபட்ச வயது வரம்பும் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் பிசிபி, அதாவது பிசி, பிசிஎம், எம்பிசி அவங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஆதி திராவிட பழங்குடியினர் ஆதரவற்ற விதவை அவர்களுக்கு பதினெட்டுலேருந்து மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அண்ட் முன்னாள் இராணுவத்தினர் எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதிகபட்சம் ஐம்பத்தி மூணு வயது வரை உள்ளவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்டு எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி அல்லாதோர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு வயது இருக்கிறவங்க வரையும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் கூடுதலாக பத்து ஆண்டு வந்து ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த பணியிடங்கள் பன்னிரெண்டு. ஓகேங்களா. ஸோ இட ஒதுக்கீடு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ காலி பணியிடங்கள் விவரம் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. இதுக்கான மினிமம் கல்வி தகுதி நீங்கள் எட்டாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணால் படிச்சிருக்கலாம், ஆனால் மினிமம் குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும், இந்த வேலைக்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நல்ல ஒரு வேலை வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா போஸ்ட் மூலியமோ அல்லது நேரில் போய்ட்டோ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்லேயே இருக்குது. அதை ஜஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் தேவையான டீட்டெயில்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி நீங்கள் சென்னையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அந்த அலுவலகத்துலேயே கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா மற்ற டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போஸ்ட் மூலியமாக இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட்லையும் இதற்கு வந்து தமிழ்நாடு முழுக்க யார் வேணால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பம் சென்றடைய வேண்டிய கடைசி தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிற்பகல் ஐந்து புள்ளி நாற்பத்தஞ்சு மணி அளவில் நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவோ இல்லை நேரில் கொண்டு சப்மிட் பண்ணிடணும். ஸோ கடைசி தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகேங்களா.
ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து ஸோ அதை எல்லாத்தையும் இணைத்து ஸோ கொடுத்துருக்க அட்ரஸ் என்ன அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், நான்காவது தளம், பனக்கல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை பதினஞ்சு என்ற முகவரிக்கு நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும். ஓகேங்களா? ஸோ தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் நிகாரி நிராகரிக்கப்படும். அதை வந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்களும் ஸோ வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மாக அதை எப்படி ஃபில்அப் பண்ணுறது, ஏன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை ஜஸ்ட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் உங்களோட ரீசெண்டாக எடுத்த ஒரு ஃபோட்டோ ஒட்டி அதில் செல்ஃப் அட்ரஸோட போட்டுக்கோங்க. அடுத்தது உங்கள் பெயர் என்ன, ஆண் பெண் அதை போட்டுக்கோங்க. தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர் எதில் இது இதில் எதுவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பிறந்த தேதி, ஸோ இதுக்கு வந்து பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய பிறந்த தேதி என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து கல்வி தகுதி மினிமம் வந்து எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அந்த கல்வி தகுதி நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது முகவரி, பர்மனெண்ட் அட்ரஸ் எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இன்டர்வியூக்கு போஸ்ட் மூலியமாக உங்களுக்கு வந்து கால் வந்து மெசேஜ் அனுப்புவாங்க. ஓகே, அதுக்காண்டு பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து கரெக்டான அட்ரஸ் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து தொலைபேசி அல்லது கைபேசி எண்ணை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ மதம் என்ன அதை வந்து கொடுத்துக்கோங்க. வகுப்பு பிரிவு அதையும் வந்து கொடுத்துக்கோங்க. ஆதரவற்ற விதவையா, உடல் ஊனமுற்றோரா, கண் பார்வையற்றவரா, முன்னாள் இராணுவத்தினரா, இதில் நீங்கள் எதாக இருந்தாலும் ஆம் அப்படின்னா ஆம், இல்லை என்றால் இல்லைன்னு போட்டுக்கோங்க. ஆம் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ முன்னுரிமை உங்களுக்கு வேணும் அப்படின்னா முன்னுரிமைக்கான சான்றிதழ் வந்து இதில் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து பெரிய டீட்டெயில்ஸ் நம்ம எதுவும் ஃபில்அப் பண்ண போகிறது கிடையாது. ஸோ விண்ணப்பம் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் உண்மை என உறுதியளிக்கிறேன். சில க உறுதி உண்மையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் மீது எந்த ஒரு குற்றவியல் நீதி வழக்கும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இடம், நாள் அதை வந்து போட்டுட்டு உங்களுடைய சைன் வந்து போட்டுக்கோங்க. அட்டாச் பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்லேயும் உங்களுடைய செல்ஃப் அட்ரஸோட மறக்காமல் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சான்றிதழ்கள் மற்றும் ஆவண நகல்களை நேர்காணலின் போது சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ ஜெராக்ஸ் காப்பி தான் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வேலைக்கான முழு தகவல் நம்ம பார்த்தாச்சு. வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக சந்திக்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய புதிய யூடியூப் சேனல் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடித்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு அந்த மாதிரி நீங்கள் யாராவது சேனல் வச்சுருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கொஞ்சம் கொலாபரேட் பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு அழைப்பு பதிவு மூலியம் சந்திக்கலாம். டாடா, பாய். அண்ட் முக்கியமாக இதுக்கான லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் லிங்க், அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் எடுத்து சொன்னது போல் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகே, டாடா, பாய்.